அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். கும்ப ராசிக்கார நேயர்களே, இது தெய்வம் எடுத்த முடிவு. மார்ச் பதிமூன்றுக்கு பிறகு ஒரு விஷயத்தால் உங்களுடைய வாழ்க்கை முழுவதுமாக மாறப்போகிறது. இது நாள் வரைக்குமே அதிர்ஷ்டம்னா என்ன, வாழ்க்கையில அதிர்ஷ்டமே இல்லாம எப்போது பார்த்தாலும் கண்ணீருடனும் கஷ்டத்துடனும் வாழக்கூடிய நபர்கள் தான் இந்த கும்பராசிக்காரர்கள். இதற்கு முன்பு வரைக்கும், அதாவது இன்றைய நாள் எடுத்துக்கிட்டா கூட, இந்த கும்பராசினுடைய கண்கள்ல கண்ணீர் மட்டும்தாங்க இருக்கும். முக்கியமா அது ரத்த கண்ணீர் போல ரொம்ப சிவந்து போயிருக்கக்கூடிய ஒரு கண்களாகவே இருக்கும் இந்த கும்பராசினுடைய கண்கள். இவர்களுடைய வாழ்க்கையில எந்த ஒரு விஷயத்தை எடுத்துக்கிட்டாலும் சரிங்க, ஏதாவது ஒரு இடத்துல இருந்து யாராவது ஒருத்தங்க இவங்களுக்கு துன்பத்தையும் கஷ்டத்தையும் கொடுத்துருவாங்க. இவங்க என்னதான் மற்றவங்களுக்கு நல்லது செய்ய போனாலும் அங்க இருக்கக்கூடிய நபர்கள் அதை புரிஞ்சுக்காம இவர்களை ஏதாவது ஒரு பொய்யான விஷயங்களை கூறி எல்லார் முன்பும் அசிங்கப்படுத்திடுவாங்க. கும்பராசிக்காரர்கள் என்னதான் நல்லவங்களாக தன்னை எப்படி சொல்றதுன்னா மற்றவங்களுக்கு காமிக்கணுன்றதுக்காக செய்யல, இவங்களோட பொறுத்த வரைக்கும் இவங்களுடைய கேரக்டர் இதுதான்றத இருக்கக்கூடிய பல நபர்கள் புரிஞ்சுக்க மாட்டாங்க. ஏன்னா இவர்கள் ஒரு விஷயத்த நல்லது போய் செய்யறாங்க அப்படின்னா இவன் நமக்கு முன்னாடி நல்லவனா நடிக்க பார்க்க அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஆனா கும்பராசிக்காரர்களுக்கு அப்படி நடிக்கணும், அப்படி நடிச்சு உங்ககிட்ட இருந்து எந்த ஒரு விஷயத்தையும் பெறணும்ன்றது அவருடைய எண்ணம்லாம் கிடையவே கிடையாது. இங்க இருக்கக்கூடிய பல நபருடைய மனசுல இப்படிப்பட்ட தவறான ஒரு புரிதல் என்பது இருக்கத்தாங்க செய்யுது. இந்த கும்பராசிக்காரர்கள் என்னதான் மற்றவங்க கிட்ட நெருக்கமா பழகினாலும் சரி, மற்றவங்களுக்கு தேவையான விஷயத்த ஒண்ணு ஒண்ணுமே பார்த்து பார்த்து செஞ்சு கொடுத்தாலும் சரி, அது உங்களுக்கு தேவைன்றதுக்காக தான் அவங்க பண்றாங்களே தவிர உங்ககிட்ட நல்ல பேர் எடுக்கணும், உங்க முன்னாடி நல்லவனா இருக்கிறத காமிச்சணுன்றதுக்காக பண்றது கிடையாது. இந்த கும்பராசிக்காரருடைய குணமே இப்படித்தான். இந்த கும்பராசிக்காரர்கள் அப்படின்னாலே இவங்களுடைய மறுபெயர் தான் கும்பத்தினுடைய மறுபெயராக இதை வச்சிடலாம் போல அப்படிதான் இருக்கு. அது என்னன்னு கேக்குறீங்களா? வேற ஒண்ணும் இல்ல, கும்பத்தினுடைய மறுபெயராக துன்பம்னு பேரை மாத்திடலாம்னு நினைக்கிறேங்க. ஏன்னா இவர்களுடைய வாழ்க்கையில ஒவ்வொரு நாளுமே கஷ்டம், பிரச்சனை, ஏதாவது ஒரு சில இடங்கள்ல இவர்கள் அறியாமலே ஏற்படக்கூடிய துன்பங்கள்னு நாளுக்கு நாள் அது அதிகரிச்சுக்கிட்டே இருக்கு. இவர்களுக்குன்னு யாருமே இல்லாம தனிமைப்படுத்தப்பட்டு தனிமையாகவே வாழக்கூடிய நிலைமைக்கும் தள்ளப்படுறாங்க. உதவின்னு கேட்டா ஒருத்தங்க கூட ஓடி வர மாட்டாங்க. இவங்க கஷ்டப்படுறத பார்த்தோன்னையும் எல்லோரும் ஓடி வருவாங்க. ஆனா என்ன தெரியுமா சொல்லுவாங்க, நீ இப்படி ஏன் பண்ண, இப்படி ஏன் பண்ணல அப்படின்ற மாதிரி இவர்கள் செஞ்சிருக்கக்கூடிய விஷயத்த குறைதான் சொல்லுவாங்களே தவிர உதவின்னு கேட்கும் போது ஒரு பையன் ஓடி வந்து செய்ய மாட்டான். ஆனா அதை குறை சொல்வதற்கு ஓராயிரம் பேர் வருவாங்க. இப்படிப்பட்ட ஒரு துன்பங்களை தான் முழுக்க முழுக்க அனுபவிச்சுக்கிட்டு இருக்காங்க இந்த கும்பராசிக்காரர்கள். அதனாலதான் இந்த கும்பம் அப்படின்னாலே துன்பம் அப்படின்னு பேரு சொன்னேன். அது மட்டும் இல்லைங்க, கும்பராசினுடைய வாழ்க்கையில இன்றைய நிமிஷம் வரைக்குமே கண்ணீர் மட்டும்தாங்க மிச்சம் இருக்கு. அதுவும் இன்னும் என்ன கொஞ்ச நாள்ல தீர்ந்து போயிருன்றதாக யதார்த்தமான உண்மை. ஏன்னா இவர்கள் ஒவ்வொரு நாளுமே கண்ணீரோடு தான் வாழ்க்கையில இருக்காங்க. ஒரு நாள் கூட சந்தோஷமோ இல்ல சிரிப்போ இவருடைய முகத்துல பார்க்க முடியாது. இரண்டு பக்க கண்களிலிருந்தும் கண்ணீர் ஒழுக அழுது இருக்கக்கூடிய நிலைமை தான் இவர்களுடைய வாழ்க்கையாகவே இருக்கு.
இவர்களுடைய வாழ்க்கையில ஒருத்தர் கூட இவர்களுக்கு மேல அன்பு காமிப்பதோ இல்ல ஆறுதலாக இருப்பதோ கூட கிடையாது. இங்க இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனை இதுதான் இந்த கும்பராசிக்காரர்களுக்கு. எனக்காக இவங்க இருக்காங்கப்பா, அதனால என்னோட வாழ்க்கையில எவ்வளவு பெரிய கஷ்டம் வந்தாலும் சரி நான் எதிர்த்து போராடுவேன், அதற்கான தைரியம் இருக்கு, மனதுல தெம்பும் இருக்குன்னு எல்லாருமே சொல்லுவாங்க. எனக்காக அவங்க இருக்காங்கப்பா அப்படின்றத ஒரு வச்சுதான். ஆனா உண்மை என்னன்னா கும்பராசினுடைய வாழ்க்கையில இவர்களுக்குன்னு யாருமே இல்லைன்ற போது இவர்களால என்னத்தை தாங்க போராட முடியும்? யாருமே இல்லாத ஒரு வாழ்க்கையில யாருக்காக போராடி என்ன செய்ய போறாங்க? இதுதான் இவருடைய வாழ்க்கையாக இருக்கு. இன்றைய நாள் வரைக்கும் எந்த ஒரு விஷயத்திலிருந்தும் இவர்களால வெளிவர முடியாம, எந்த ஒரு கஷ்டத்திலிருந்தும் தீர்வுகள் கிடைக்காம எல்லா இடத்துலையுமே இவர்களுக்கு பிரச்சனை, துன்பம், வருத்தம்ன்றதே மிச்சமாகிட்டு இருக்கு. நாளுக்கு நாள் இவர்களுடைய வாழ்க்கையில உறவுன்னு சொல்லிப்பதற்கும் அன்பு பாசம்னு காமிப்பதற்கும் யாருமே இல்லாம போச்சு. இப்ப வரைக்கும் இவர்கள் வெளியில எனக்கு அவங்க இருக்காங்க இவங்க இருக்காங்கன்றத சொல்லிக்கிட்டு இருந்தாலும் மனசுக்கு தெரியும் இவர்களுக்குன்னு யாருமே இல்லைன்றது. தான் ஒரு அனாதை போல வாழ்க்கையில வாழ்ந்துகிட்டு இருக்கக்கூடிய நிலைமை தான் இவர்களுக்கு இருக்கு. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இவர்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன துன்பங்களும் கும்பராசினுடைய வாழ்க்கையில இல்லாம போக போகுது. கஷ்டம்னு நினைச்ச பல விஷயங்கள் காணாம போய் நன்மைகளையும் நல்ல மாற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய நேரமாக இவர்களுக்கு அமைய போகுது. உண்மையாவே இந்த கும்பராசிக்காரர்களுக்கு தான் நல்லது நடக்குமா கேள்வி வரும்ல? நிச்சயமா சொல்றேங்க. உங்க வாழ்க்கையில நீங்க இது நாள் வரைக்கும் பட்ட கஷ்டங்கள்ல இருந்து துன்பங்கள்ல இருந்து அனைத்துமே மாறி நல்லதும் நன்மைகளும் நடக்கும். நீங்க இது நாள் வரைக்கும் எந்த ஒரு மாற்றத்திற்காக காத்திருந்தீங்களோ அப்படிப்பட்ட ஒரு மாற்றத்தை நீங்க சந்திக்க போறீங்க. இதற்கு முன்பு கூட உங்களுடைய வாழ்க்கையில நிறைய இழப்புகளையும் கஷ்டங்களையும் பார்த்திருப்பீங்க. ஆனா எந்த ஒரு இடத்துலையுமே உங்களுடைய வாழ்க்கையில மாற்றம்னு நடந்தது கிடையாது. அது உங்களுக்கு பெரிய அளவிலான மறுபடியும் மறுபடியும் துன்பங்களை தான் கொடுத்திருக்கு. இப்படிப்பட்ட விஷயங்களும் இனி வரக்கூடிய காலங்கள்ல முழுவதுமான மாற்றங்களையும் நன்மைகளையும் ஏற்படுத்தி கொடுக்கும். உங்களுடைய வாழ்க்கையில சில நபர்கள் உங்ககிட்ட விதண்டாவாதமாக பேசுவது, உங்களை அவமானப்படுத்துவதெல்லாம் இதற்கு முன்பு வரைக்கும் செஞ்சிருப்பாங்க. முக்கியமா நீங்க நல்லது செய்யும் போது கூட அதை தடுத்து உங்களுடைய பேரை கெட்டவர் போல காமிச்சிருப்பாங்க. இப்படிப்பட்ட மெய் பிம்பங்கள்ல நீங்க சிக்கி ரொம்ப நாளா கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் இருக்கீங்க இந்த கும்பராசிக்காரர்கள். இந்த கும்பராசினுடைய வாழ்க்கையில இது போன்ற பிரச்சனைகளுக்கு முழுவதுமான தீர்வுகள் என்பது கிடைக்கும். இவர்களுடைய வாழ்க்கையில காணாமல் போன அந்த ஒரு வாழ்க்கை இனி இவர்களுக்கானதாக இருக்க போகுதுங்க. இவ்வளவு நாள் வரைக்குமே இந்த கும்பராசிக்காரர்கள் எனக்கு இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை தான்டா வேணும் அப்படின்னு ஒவ்வொரு நாளுமே கஷ்டப்பட்டாங்க. ஆனா கும்பராசிக்காரர்களுக்கு அது சாதகமா அமைஞ்சிச்சான்னு கேட்டீங்கன்னா கிடையாது. இவர்கள் என்னதான் கஷ்டப்பட்டாலும் எல்லாத்தையுமே இவர்களோட பேரிலிருந்து வேறு ஒருத்தர் பேருக்கு நல்ல விஷயங்களை மட்டும் மாத்திப்பாங்க. ஆனா கெட்டதும் நடந்துட்டா போதும், நீங்க தான் காரணம், இந்த கும்பராசிக்காரர்கள் தான் அப்படின்றது போல பழிய மொத்தமா தூக்கி இவர்கள் மேல போட்டுருவாங்க. கடைசியில என்ன நிலைமைன்றது பாத்தீங்கன்னா அது அவங்க பழிய போட்டது போலயே இவர்களுடைய வாழ்க்கையில அதுதான் இவர்கள் செஞ்சாங்க அப்படின்றது போல எல்லோருமே நம்பிடுவாங்க. இதுதான் யதார்த்தமான ஒரு உண்மை.
இவங்க இப்படி பண்ணியிருக்க மாட்டாங்கப்பா அப்படின்னு சொல்வதற்கு கூட யாரும் கிடையாது. ஏன்னா எல்லோரை பொறுத்த வரைக்கும் இவர்கள் ஒரு தப்பானவன், தப்பான குணமுடையவன்றதுதான் மெய்பிம்பமாக காமிக்கப்பட்டுருச்சு. மற்றவர்கள் சொல்லக்கூடிய விஷயத்தெல்லாமே கண்மூடித்தனமா நம்புவாங்க. தான் மேல தப்பு இல்லைன்னு ஒருத்தங்க சொல்ல வரும்போது அதை காது கொடுத்து கூட கேட்க மாட்டாங்க. இப்படிப்பட்ட நிலைமையில தான் ரொம்ப பெரிய துன்பங்களை அனுபவிச்சுக்கிட்டு இருக்காங்க இந்த கும்பராசிக்காரர்கள். கும்பராசினுடைய ஜென்ம சனிங்கிறது முழுவதுமாக முடிவடைய போகுதுங்க. இதனால் வரைக்குமே இவர்கள் எத்தனையோ நாட்கள் ஜென்ம சனியிலிருந்து தப்பிக்க முடியாம வேதனைப்பட்டிருக்காங்க, கஷ்டப்பட்டிருக்காங்க. இனி வரக்கூடிய காலங்கள்ல இதுல இருந்து இவர்களுக்கு தீர்வையும் மாற்றத்தையும் சந்திக்க முடியும். அது மட்டும் இல்ல, ரொம்ப காலமா எது இவர்களுக்கு பிரச்சனையாக இருந்துச்சோ அது இனி வரக்கூடிய காலங்கள்ல ரொம்ப சர்வசாதாரணமா மாறப்போகுது. அப்படிப்பட்ட விஷயம் நடக்க போகுது. முக்கியமா உங்களை சில நபர்கள் பலிகாடாக்கி அவர்களுடைய வாழ்க்கையில அவர்கள் முன்னுக்கு வந்திருப்பாங்க. அதை பத்தின விவரங்கள் உங்களுக்கு தெரிஞ்சதுக்கு அப்புறமா உங்களை சும்மா விடாம பலவிதமான துன்பங்களை கொடுத்து உங்களை பிடியா பிடிச்சு நோண்டிட்டாங்க. இப்படிப்பட்ட விஷயங்கள்ல இருந்து இனி வரக்கூடிய காலங்கள்ல இருந்து முழுவதுமாக தப்பிச்சு வாழ்க்கையில முன்னுக்கு வர ஆரம்பிப்பீங்க. உங்களுடைய வாழ்க்கையில நீங்க வேலை சம்பந்தப்பட்ட இடங்கள்ல, வேலை செய்யக்கூடிய இடங்கள்ல யாராவது ஒருத்தங்க உங்களை தரைக்குறைவாக பேசுவது, உங்களை அவமானப்படுத்தி உங்களை கோவப்படுத்தி எல்லா விஷயத்தையுமே, அதாவது எப்படி சொல்றோம்னா பொய்யான விஷயங்களை மெய்ப்பித்து அதுல நீங்க உங்களை சிக்க வைப்பதுன்னு இதற்கு முன்பு வரைக்கும் பல விஷயம் நடந்துச்சு. அது எல்லாத்தையுமே நீங்க தவிடுபடியாக்கி நீங்க யாரு, உங்களுடைய குணம் என்ன, நீங்க எப்படிப்பட்டவங்கன்றத உங்களால உங்களுடைய வாயால நீங்களே மற்றவங்களுக்கு சொல்ல முடியும். அப்படிப்பட்ட வாய்ப்புகள் என்பது கும்பராசிக்காரர்களுக்கு கிடைக்கும். கும்பராசினுடைய பிள்ளைகள் நாளுக்கு நாள் ஏதாவது ஒரு தேவையில்லாத விஷயங்கள், ஒரு சில விஷயங்கள் செய்யும் போதெல்லாமே அவங்களை அறியாமலே ஒரு சில விஷயங்களை செஞ்சு அந்த பிரச்சனைகளை மாட்டிக்கிட்டு வெளிவர முடியாம கஷ்டப்படக்கூடிய நிலைமைக்கு தள்ளப்படுறாங்க. இது போன்ற விஷயங்கள் எல்லாமே இனி வரக்கூடிய காலங்கள்ல கும்பராசினுடைய வாழ்க்கையிலிருந்து நீங்கும். முக்கியமா கும்பராசிக்காரர்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள்ல இதற்கு முன்பு வரைக்கும் யாருமே உறுதுணையாக இருந்தது கிடையாது. இவர்கள் முடிவு எடுத்தாங்க அப்படின்னா, நீ எப்படியோ போப்பா, எனக்கு என்ன வந்துச்சு, என்ன தேவையில்லாம உள்ள இழுத்து விட்டு என்னைய கஷ்டத்திலையும் பிரச்சனையும் சிக்க வச்சிடாத அப்படின்னு தான் இவர்கள் எப்போதும் எந்த ஒரு பிரச்சனைகள் வந்தாலும் சரி இப்படி சொல்லி தப்பிச்சுக்க பார்ப்பாங்க. ஆனா இவர்களுக்குன்னு ஒரு பிரச்சனை வரும்போது எல்லோருமே உதவி செய்ய வருவாங்க. ஆனா இவர்கள் மட்டும் மற்ற யாருக்கும் உதவி செய்ய போக மாட்டாங்க. இப்படி இருக்கக்கூடிய வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல தீர்வுகள் கிடைக்கும். அதாவது நீங்க எத்தனை அவர்களுக்கு உதவி செஞ்சீங்க இதுக்கு முன்னாடி வரைக்கும், ஆனா உங்களுக்கு யாரும் உதவி செய்யல. இனி நீங்க உதவின்னு கேட்காம விட்டிருந்தாலும் உங்களுடைய வாழ்க்கையில உங்களுக்கு உதவி செய்ய ஒவ்வொருத்தரும் முன் வருவாங்க. அப்படிப்பட்ட ஒரு மாற்றம் நடக்கக்கூடிய நேரமே இந்த கும்பராசிக்காரர்களுக்கு இப்போது அமையும். கும்பராசினுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு பிரச்சனையா இருப்பது வாடகை கொடுக்க முடியாம கடன் பிரச்சனை வாங்கி வச்சுட்டு, அதாவது ஒரு சிலவங்க பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் பணம் அப்படின்றதெல்லாம் கேட்கும்போது சரி இந்தாங்க வச்சுக்கோங்க அப்படின்ற மாதிரி கொடுத்துருவாங்க. ஆனா கடைசியில இவங்க பணத்தை எல்லாத்தையும் கொடுத்ததுக்கு அப்புறமா அதை வாங்க வாங்கலாம்னு நினைக்கும் போது ரொம்ப சிரமப்பட்டுக்கிட்டு இருக்காங்க கும்பராசிக்காரர்கள். அப்படி இல்லைன்ற போது இந்த கும்பராசினுடைய வாழ்க்கையில இவங்க யார்கிட்டயாச்சும் கடன் வாங்கியிருந்தாங்க அப்படின்னா அது மிகப்பெரிய நஷ்டத்திலையும் துன்பங்களையும் போயிருக்கும். இவங்க அந்த பணத்தை கொடுக்க முடியாம நாளுக்கு நாள் ஏமாத்தக்கூடிய நிலைமைக்கு தான் தள்ளப்பட்டாங்க. ஆனா ஏமாத்தல எப்படி சொல்றதுன்னா மற்றவர்களுடைய பார்வையிலிருந்து பார்க்கும்போது இவர்கள் கடனை வாங்கி வச்சுட்டு கொடுக்காம ஏமாத்திக்கிட்டு இருக்காங்கப்பா அப்படின்றதுதான். ஆனா இந்த கும்பராசிக்காரர்களுக்கு மட்டுமே தெரியும் பணம் இல்லை, என்கிட்ட இருக்கக்கூடிய பணம் எல்லாம் செலவாகி போச்சு, ஒரு வேலைக்கு ஒரு நாள் வேலைக்கு போனாதான் அன்றைய நாள் செலவுகளையும் நாங்களால பார்த்துக்க முடியுன்ற நிலைமையில தான் இந்த கும்பராசிக்காரர்கள் இருக்காங்க. இப்படி இருக்கக்கூடிய நிலைமையில இவர்கள் எப்படிப்பா பணத்தை கொடுக்க முடியும் அப்படின்ற கேள்விகள் வச்சாலும் நீ ஏமாத்த பாக்குற, நீ கொடுக்க மாட்ட அப்படின்ற மாதிரி பொய்யான விஷயங்களை சொல்லி சொல்லியே இவருடைய மனசையும் வாழ்க்கையில நிறைய விதமான துன்பங்களையும் பல நபர்கள் கொடுத்திருக்காங்க. அப்படிப்பட்ட விஷயங்கள்ல இருந்து இனி வரக்கூடிய காலங்கள்ல முழுவதுமான தீர்வுகளையும் மாற்றத்தையும் சந்திப்பார்கள் இந்த கும்பராசிக்காரர்கள். கும்பராசிக்காரங்கள நிறைய நபர்கள் இதற்கு முன்பெல்லாம் இவர்கள் எந்த ஒரு நல்லது செய்ய முன் வந்தாலும் சரி, நல்லதே செஞ்சாலும் சரி, சில நபர்கள் இவங்க கூட இருந்துகிட்டே இவங்க செய்யக்கூடிய நல்ல விஷயங்களை கூட தப்பா பிரதிபலிக்க வச்சு மத்தவங்க முன்னாடி இவங்களுடைய மரியாதையே இல்லாம பண்ணிடுவாங்க. சில நாட்களுக்கு முன்னெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னாலே இந்த கும்பராசியுடைய வாழ்க்கையில நம்புனவங்க முன்னாடி, முக்கியமா பிடிச்சவங்க முன்னாடி அசிங்கப்பட்டு நம்பினவர்களால ஏமாத்தப்பட்டாங்க. உறுதியா சொல்ல போனா இவர்களுடைய வாழ்க்கையில இவர்களுக்கு யாரை அதிகமா பிடிச்சிருந்துச்சோ அவர்கள்கிட்ட தாங்க இவங்க ஏமாந்து போய் ரொம்பவே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க. இப்படிப்பட்ட விஷயங்கள் என்பது இனி வரக்கூடிய காலங்கள்ல நீங்கும் இந்த கும்பராசினுடைய வாழ்க்கையில. கும்பராசினுடைய கனவுலாக இருக்கக்கூடிய பல விஷயங்கள் இனி நிறைவேற ஆரம்பிக்கும். அது மட்டும் இல்ல, கும்பராசினுடைய வாழ்க்கையில செல்வ கஷ்டங்கள் என்பது தீரும். உங்களுடைய வாழ்க்கையில நீங்க வாங்கி வச்சிருக்கக்கூடிய கடன் எல்லாத்தையுமே உங்களால இனி வரக்கூடிய காலங்கள்ல முழுவதுமாக அடைக்க முடியும். எல்லோருமே ஆச்சரியப்படுவாங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இது நடக்கும், இது நடந்தே தீரும் இந்த கும்பராசினுடைய வாழ்க்கையில. கும்பராசிக்காரருடைய மனசளவுல நிறைய கேள்விகள் இருந்துச்சு. அந்த கேள்விகளுக்கு எல்லாம் இனி விடை கிடைக்க ஆரம்பிக்கும். நீங்க எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு அடியிலையும் ஒவ்வொருத்தவங்களும் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பாங்க. நீங்க என்ன செஞ்சாலும் நான் உங்க கூட இருக்கிறேன்ப்பா அப்படின்ற ஒரு உறுதுணையை உங்களுக்கு கொடுப்பாங்க. இதற்கு முன்பு வரைக்கும் இது போன்ற விஷயங்கள் இவர்களுடைய வாழ்க்கையில நடந்தது கிடையாது. எனக்குன்னு யார் இருக்கா, வா குடும்பமா குட்டியா அப்படின்ற ஒரு மனநிலையில இருந்தீங்க இந்த கும்பராசிக்காரர்கள். இனி வரக்கூடிய காலங்கள்ல கும்பராசினுடைய வாழ்க்கையில இவர்கள் மேல அன் அன்பு செலுத்துவதற்கும் இவர்கள் மேல பாசத்தை வச்சும் இவர்களுக்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தருமாக உருவாவாங்க. இதற்கு முன்பு கூட இவருடைய வாழ்க்கையில இவர்களுக்குன்னு யாரும் இருந்தது கிடையாது. எல்லோரும் வருவாங்க போவாங்கன்ற கதையா இருந்துச்சு. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இது போன்ற விஷயங்கள்ல முழுவதுமான தீர்வுகள் என்பது கிடைச்சு இவர்களுக்காக உறுதுணையாக இவர்களுக்கு ஆறுதலாக இருக்கிறத விட இவங்களுடைய கஷ்டத்தை தீர்ப்பதற்காக இனி ஒவ்வொருத்தருமே முயற்சி பண்ணுவாங்க. இது நாள் வரைக்கும் இப்படிப்பட்ட விஷயங்கள் நடக்கல, ஆனா இனி நடக்கும் கும்பராசினுடைய வாழ்க்கையில். கும்பராசிக்காரர்களுக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனைகள் எல்லாம் இனி வரக்கூடிய காலங்கள்ல தீரும். உங்க வாழ்க்கையில நன்மைகளையும் நல்ல மாற்றத்தையும் நீங்க பார்க்க முடியும். எதிர்பார்த்த விஷயங்கள் நடக்கக்கூடிய நேர காலம்ன்றது வந்துருச்சு. அதை எதிர்த்து நீங்க போராடுங்க, எளிமையா நீங்க வாழ்க்கையில முன்னுக்கு வர முடியும். நம்பிக்கையோடு காத்திருங்கள். அது மட்டும் இல்ல, இந்த கும்பராசிக்காரர்களுக்கான ஒரு பரிகாரத்தை சொல்ல போறேங்க. இதை கும்பராசிக்காரர்கள் விருப்பப்பட்டீங்கன்னா செய்யுங்க, இல்லைன்னா வச்சுங்க. அதாவது இந்த கும்பராசிக்காரர்களுக்கு எளிமையா இருக்கக்கூடிய ஒரு விஷயம்னா, வருகின்ற மார்ச் பதிமூணாம் தேதி மிகவும் சக்தி வாய்ந்த பௌர்ணமி நாள் இருக்குது. இந்த ஒரு பௌர்ணமி நாட்கள்ல உங்களுடைய குலதெய்வ கோவிலுக்கு சென்று குலதெய்வத்தை வேண்டிட்டு அங்கிருந்து வரும்போது மறக்காம உங்களுடைய குலதெய்வத்தை வேண்டிட்டு நான் சொல்றேங்க, வரும்போது நீங்க மறக்காம இப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை எடுத்துட்டு வாங்க.
இது ஒன்றும் ரொம்ப பெரிய விஷயம்லாம் கிடையாதுங்க. ரொம்ப எளிமையா எல்லா இடத்துலையுமே கிடைக்கக்கூடிய ஒரு விஷயம் தான். எல்லா இடத்துலையும்னா உங்களுடைய குலதெய்வங்கள்ல எங்க பார்த்தாலும் இதா இருக்கும். அப்படின்னா அங்க இருக்கக்கூடிய காலடி மண், அங்க இருக்கக்கூடிய காலடி மண்ணை, குலதெய்வ கோயில் இருக்கக்கூடிய காலடி மண்ணை இட்டு வந்து உங்களுடைய வீட்டு நிலைவாசல் முன்பு கட்டி வைங்க. அதுவும் ஒரு மஞ்சள் நிற துணியை எடுத்து கட்டி வைங்க. வேற எந்த ஒரு துணியும் பயன்படுத்த வேணாம். இந்த ஒரு விஷயத்த நீங்க உங்களுடைய குலதெய்வ கோவிலுக்கு சென்று எட்டு வந்து வீட்டு நிலைவாசல் முன்பு வச்சு கட்டி வைக்கிறதுனால மிகப்பெரிய அளவிலான மாற்றங்களையும் நன்மைகளையும் நீங்க உங்களுடைய வாழ்க்கையில ஏற்படுத்திக் கொள்ள முடியும். இது நாள் வரைக்கும் நீங்க எடுத்திருக்கக்கூடிய முயற்சிகள்ல உங்களுக்கு பல தோல்விகளையும் துன்பங்களையும் பார்த்திருப்பீங்க. ஆனா உங்களுக்கான மாற்றத்தையும் சந்தோஷங்களும் எதுவுமே நடந்திருக்காது. ஆனா இப்படிப்பட்ட ஒரு விஷயத்த நீங்க செஞ்சு முடிச்சீங்க அப்படின்னா நிச்சயமா உங்களுடைய வாழ்க்கையில ஏற்பட்ட துன்பங்களும் கஷ்டங்களும் நீங்கி நன்மைகளையும் மாற்றங்களையும் நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ள முடியும். முழுவதுமான மனசும் நம்பிக்கொண்டும் செய்து வாருங்கள். கண்டிப்பாக நல்லது நடக்கும். எதிர்பார்த்த மாதிரி வாழ்க்கை அமைவதற்கு இது செஞ்சு பாருங்க. கண்டிப்பா நல்லது நடக்கட்டும். நம்பிக்கோடுங்கள், நல்லது நடக்கட்டும். நன்றி, வணக்கம்.